இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி வெள்ளை குருமா தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. இந்த வெள்ளை குருமாவை பூரி, சப்பாத்தி, சாதம் இதுக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ பச்சை பட்டாணியை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த பச்சை பட்டாணியை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். கூடவே ஒரு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூடவே 1.5 ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி குருணை சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட முந்திரி குருணை இல்லைன்னா முழு முந்திரி பருப்பாக ஒரு 10லேருந்து ஒரு 12 முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. இந்த முந்திரி பருப்பு நம்ம சேர்த்து செய்யும் போது தான் இந்த குருமா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி முந்திரி குருணை வந்து மொத்தமாக வாங்கி எடுத்து வச்சுக்குவேன். முழு முந்திரி பருப்போட விலையை விட இது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். ஆனால் தரம் கம்மியாக இருக்காதுங்க, தரம் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டுக்கிறத தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு கணக்காக அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்ன பட்டை, 2 கிராம்பு, 2 பூவு, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தால் பிறகு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு 8 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. முழுக்க முழுக்க காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சா சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயத்தை அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் இந்த குருமாவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற தேங்காய், முந்திரி பருப்புலாம் அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை இப்போ சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 1/4 கப்பு தான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. அதில் தண்ணி இருந்தாலும் அதோடு சேர்த்துக்கலாங்க. தண்ணியை வடித்து எடுத்துட வேண்டாம், அதோட சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம பயர் வேக போடும் போதையும் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்படியே மிதமான தீயில விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துடலாம். வாவ், நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு பச்சை பட்டாணி வெள்ளை குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பூரி, சப்பாத்தி, சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடுங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை பட்டாணி குருமாவை நீங்கள் ஒரு தரம் காலையில் எந்திரிச்சு பண்ணிக்கிட்டால் போதும், நம்மளுக்கு 3 தரத்துக்கு இதை வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்கள் பாத்திரத்தில் டக்கு டக்கு டக்குன்னு காலியாயிருங்க. இந்த குருமா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வெள்ளையாக இருக்கே இது வந்து டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த வெள்ளையாக இருக்கிற அந்த பையன் ரொம்ப மோசமான பையங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு பிடிச்சி போய் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவையாவது இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.